ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ அதிமுகவுக்கு மக்கள் மத்தியில் நல்ல ஒரு செல்வாக்கும் இல்லை, அதிமுகவோட சூழலும் வந்து இப்போ சரியில்லை. இப்போ வரக்கூடிய தேர்தல் குறித்து அதிமுகவானது எந்த கட்சியோட கூட்டணி அமைச்சு போட்டியிடலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து பாஜகவோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவோட பேச்சுவார்த்தையும் தொகுதி பங்கீட்டை பற்றியும் வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வந்து அதிமுகவில் இருக்க Thambithurai, அன்வர் ராஜா இன்னும் ஒரு சில பேருக்கு சுத்தமாகவே பிடிக்கல. அதிமுகவானது பாஜகவோட கூட்டணி வைக்கக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து வந்து பாஜகவுக்கு எதிராக Thambithurai, அன்வர் ராஜா குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து Thambithurai க்கு ஆதரவாக திமுகவை சேர்ந்த கனிமொழி வந்து குரல் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Thambithurai யை பார்த்து சரியான மனிதர் தப்பான இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thambithurai வந்து எம்பியா இருக்கிறதுனால சட்டமன்றத்தை விட நாடாளுமன்றத்தில் தான் வந்து அதிக கவனம் செலுத்துவாங்க. அதே மாதிரி நாடாளுமன்றத்தில் சில திட்டங்களுக்கு கனிமொழி வந்து எதிர்ப்பு தெரிவிக்கும் போது கனிமொழிக்கு ஆதரவாக வந்து Thambithurai வந்து குரல் கொடுத்துருக்காங்க. ஸோ நாடாளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா Thambithurai கனிமொழிக்கிடையே நல்ல ஒரு நட்புறவானது இருக்குது. ஸோ இப்போ வந்து அதிமுகவில் Thambithurai க்கு செல்வாக்கும் கிடையாது, அவங்கள மதிக்க மாட்றாங்க அப்படின்னு Thambithurai யை அதிமுக மேலே அதிருப்தியில் இருக்காங்க. இந்த சூழலை பயன்படுத்திக்கிட்டு திமுகவானது கனிமொழி மூலமாக அதிமுகவில் இருக்க Thambithurai, அன்வர் ராஜாவை எப்படியாச்சும் தன் பக்கம் இழுக்கணும் அப்படின்னு பல்வேறு நடவடிக்கைகளை வந்து எடுத்துட்டு இருக்காங்களாம். ஸோ இவங்களோட இந்த திட்டமானது எந்த அளவுக்கு வந்து போக போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.